என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி உன்னுடைய வாழ்க்கையின் பேரதிசயத்தை உனக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய செய்தி. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்திருக்கிறது, ஏது தந்திருக்கிறது என்று யோசித்து என் குழந்தை நீ கலக்கம் கொண்டிருந்த நேரங்கள் எல்லாம் போதும். இனி எப்பொழுதுமே உனக்கு விடிவு காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. இன்று தைப்பூச நாள். இந்த நாளில் இன்று இரவு அம்மா சொல்கின்ற இந்த பொருட்களை நீ எரித்து விட்டால் போதும். சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி வரும். என் குழந்தையே, எல்லா விஷயங்களுமே ஒரு சேர ஒரே நிமிடத்தில் நடந்து விடாது. ஆனால் இவையெல்லாம் நடக்க வேண்டி இருக்கின்ற நேரத்தில் நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயங்கள் அத்தனையுமே உன்னை பின்தொடர்ந்து வரும். நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் என்றும் என்றென்றும் உன்னை வந்து சேரும். அதனால் வரையிலும் என் பிள்ளை நீ பொறுத்திருந்த உன்னுடைய பொறுமைக்கான பலன் சர்வ நிச்சயமாக என்னிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில், உன்னோடு நான் வருகின்ற இந்த சூழ்நிலையில் எப்பொழுதுமே நான் உனக்காக கொடுக்கின்ற உன்னுடைய சந்தோஷத்தை மட்டும் நீ கணக்கில் எடுத்துக்கொள். நான் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது உனக்கு நல்லது எது கெட்டது எது என்பதனை புரிந்து கொண்டுதான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இதையெல்லாம் நீ உனக்கானதாக எப்படி மாற்றிக்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கையில் அத்தனையும் உன்னை சார்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கை சில நேரங்களில் கொடுக்கின்ற சோதனைகளை எல்லாம் பார்த்தால் நமக்கு இனி வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைக்கின்ற அளவிற்கு எல்லாம் நடக்கும். ஆனால் ஒரு சில நேரங்களில் இந்த விஷயங்கள் அத்தனையுமே உன்னை தாண்டி செல்லும் பொழுது நாம் ஏதோ எதையோ பெற்றுக்கொண்டோம் என்பது போல வாழ வேண்டும் என்பதற்காக வாழ்கிறோம் என்பது போன்ற ஒரு உணர்வுகள் இருக்கும். ஆனால் தெய்வத்தின் அருளாசிகள் மொத்தமாக கிடைக்கும் பொழுது நமக்கே நம் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற அக்கறை வரும். அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்திடாத பாக்கியம் அல்லவா என் குழந்தை. உனக்கு தெய்வத்திடமிருந்து நம்பிக்கையும் தெய்வத்திடமிருந்து உனக்கான வெற்றியும் ஒப்படைக்கப்படும் பொழுது அதை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ தவிர்த்து விடக்கூடாது.
உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சர்வ நிச்சயமாக உனக்கானதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வந்துவிட்டால் இனி என்றுமே உனக்கு நல்லதே நடக்கும். இனி எல்லா நாளிலும் உனக்கான நல்ல விஷயங்கள் உன்னை தொடர்ந்து வரும். ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்து விட்டதையெல்லாம் நிறைவாக பெற்றுக்கொண்டோம் என்ற எண்ணம் உனக்கு எப்பொழுது வரும்? எல்லாமும் கிடைத்துவிட்டவுடன் வருவதில்லை. தெய்வத்தை மனதார நம்பியிருந்து தெய்வத்தின் முன்னிலையில் என் பிள்ளை நீ அத்தனை விஷயங்களையும் பெற்றோமோ இல்லையோ, ஏதோ தெய்வத்தை கண்டவுடனேயே நம்முடைய முகத்தில் புன்னகை பூக்கிறது என்றால் நிச்சயமாக நாம் ஏதோ ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் சாதிக்கப் போகிறோம் என்றுதானே அர்த்தம். என் குழந்தையே, அப்படி நீ சாதிக்க வேண்டிய இந்த நேரத்தில் என் குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த பொருட்களை உன்னுடைய பூஜை அறையில் இன்று இரவு எரித்துவிட்ட பிறகு அதிலிருந்து ஒரு மையானது உனக்கு உருவாகும். அந்த மையை எப்பொழுதும் என் பிள்ளை நீ வெளியில் செல்லும் பொழுதும் சரி, வீட்டினில் இருக்கும் பொழுதும் சரி, மனது தைரியமில்லாமல் தவிக்கும் பொழுதும் சரி, உன் நெற்றியில் இட்டுக்கொள். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுக்கக்கூடிய விஷயமாகத்தான் அந்த மை இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்கின்ற இந்த பொருட்களை எல்லாம் எரிக்கும் பொழுது என் பிள்ளையே, உன்னுடைய மனது என்ன நினைக்கும் தெரியுமா? இதையெல்லாம் நாம் செய்கிறோமே, அதுவெல்லாம் சரியானதாக இருக்குமா? நாம் நம்பிக்கையோடு செய்தால் தானே பலன் கிடைக்கும், நமக்கு சந்தேகம் வருகிறதே என்று என் பிள்ளை யோசிக்கிறாயா? என் குழந்தையே, உனக்கு உன் அம்மா சொல்வதை நீ சற்று செவி கொடுத்து கேள். என் பிள்ளையே, நம்பிக்கைதானே எல்லாமும். நீ நம்பிக்கையோடு ஒரு விஷயத்தை செய்தால் மட்டும்தான் அது உனக்கு நல்ல பலன்களை கிடைக்கும். நீ நம்பிக்கையோடு எந்த விஷயத்தில் அடியெடுத்து வைத்தாலும் அது உனக்கான உச்சகட்ட சந்தோஷத்தை நிறைவாக கொடுக்கும். அதனால் உன்னை சுற்றி வருகின்ற எல்லாமும் உனக்கு நன்மையை கொடுக்கத்தான் வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற அத்தனை மாற்றங்களையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் உனக்கு நடப்பது அத்தனையும் மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எத்தனை பெரிய துன்பங்களில் இருந்தெல்லாமோ இந்த வாழ்க்கையை நான் உனக்கு மீட்டெடுத்திருக்கின்றேன். எத்தனை பெரிய கஷ்டங்களில் இருந்தெல்லாமோ உன்னுடைய வாழ்க்கையை உனக்காக நான் உன் கைகளில் ஒப்படைத்திருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்காகவும் நீ வருந்தி நிற்கக்கூடாது. எதற்காகவும் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்க கூடாது.
நான் தருவதை சர்வ நிச்சயமாக மிகுந்த மன சந்தோஷத்தோடு என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உனக்கென நான் தர நினைப்பதை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டால் போதும். என் பிள்ளையே, தைப்பூச நாள் இரவு நேரத்தில் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் அத்தனையுமே தெளிவானதாக இருக்க வேண்டும். தேவையில்லாத சிந்தனைகளும் தேவையில்லாத எண்ணங்களும் உனக்குள் இருந்து கொண்டே இருக்குமானால் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட உனக்கு நன்மைகளை கொடுக்காமல் போய்விடும். அது மட்டுமல்ல, இத்தனை காலமும் உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய முயற்சியும் வீணாகிவிடும். உன் நம்பிக்கை மட்டும்தான் உனக்கு எந்த இடத்திலும் நின்று துணை நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகளினால் இந்த வாழ்க்கையில் நாம் இழந்த விஷயங்கள் ஏராளம். ஒவ்வொரு சூழ்நிலைகளும் நமக்கான நம்பிக்கையையும் நமக்கான மனநிறைவையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன், உன்னோடு நான் இருந்து உனக்கான வெற்றியை கொடுக்கிறேன் எனும் பொழுது என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் இதையெல்லாம் நீ தவிர்த்து விடாதே. எக்காரணம் கொண்டும் இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெறாமல் சென்று விடாதே. இனி எந்த நொடியில் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நடந்ததோ அவை அத்தனையும் மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்க்காத சந்தோஷங்களும் உன்னை தேடி வருகின்ற நாள் இந்த தைப்பூச திருநாள். முருகப்பெருமானினுடைய அன்போடும் அருளோடும் உனக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் அத்தனையுமே நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நான் உனக்கு சொல்வது எல்லாம் ஒன்றுதான். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் அதிக கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். கஷ்டமே இல்லாதவர்கள் என்று இங்கு யாரும் கிடையாது. இந்த கஷ்டத்திலிருந்து எப்படி நீ விடுபட வேண்டும் என்பதனை சற்று சிந்தித்து பார்க்கிறாயா? உனக்கு விடுதலை எப்படி கிடைக்கும் தெரியுமா? என் குழந்தையே, உன்னுடைய மனதுதான் அதை உனக்கு கொடுக்கும். நல்லது நடக்கும் என்று நினைப்பதனாலும் நமக்கு நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் தான் நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலும் போதும். என் பிள்ளையே, இன்று தைப்பூச நாளில் உன்னுடைய இல்லத்தில் நீ எரிக்க வேண்டிய பொருட்கள் என்னவென்று உன் அம்மா உனக்கு இப்பொழுது சொல்கின்றேன். என் பிள்ளையே, இந்த பொருட்களை எரிப்பதற்கு மிக முக்கியமான காரணம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் உனக்கு தீர வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற எல்லா துன்பங்களும் உன்னை விட்டு நீங்க வேண்டும் என்பதற்காகத்தான். நன்மைகள் உன்னுடைய வாழ்க்கையில் அதிகரிக்க வேண்டும். நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை பின்தொடர்ந்து வர வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற நேரத்தில், உன்னோடு நான் இருந்து பயணிக்கின்ற இந்த நேரத்தில் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் நினைத்து பெருமகிழ்ச்சி அடைந்து விட்டால் போதும். எதிர்பாராத திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நாம் பெற்றுக்கொள்வோம். எதிர்பாராத தருணங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க வேண்டிய எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நாம் புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த நிமிடங்கள் என்று இவை எல்லாமுமே உன்னை எப்பொழுதுமே மனநிறைவோடு வாழச் செய்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இடைவிடாத நம்பிக்கை உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையோடு உன்னை பின்னி பிணைத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த கஷ்டத்திலும் உனக்கு நான் தர நினைக்கின்ற வெற்றியை நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருப்பதையெல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாய். அம்மா சொல்வதை கவனமாக கேள். ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கொள் என் பிள்ளையே. அந்த அகல் விளக்கில் முதலாவதாக நீ வைக்க வேண்டிய பொருளானது அந்த பச்சை கற்பூரம். இரண்டாவதாக நீ அதனுள் சேர்க்க வேண்டிய பொருள் என்ன தெரியுமா என் குழந்தையே? இரண்டு அல்லது மூன்று ஏலக்காய். பச்சை கற்பூரம், ஏலக்காய், இந்த இரண்டும் முதன்மையான பொருட்கள். இதனோடு சேர்ந்து ஒரு இரண்டு மூன்று என்ற எண்ணிக்கையில் கொஞ்சம் நல்ல மிளகு. இதனோடு இன்று தைப்பூச நாள், முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் என்பதனால் கொஞ்சம் வெற்றிலையையும் சேர்த்து விட்டு நீ இதை எரிக்க வேண்டும். அப்படி எரிக்கும் எழுது எரிக்க எரிக்க அங்கே அவர்களினுடைய உன்னுடைய வாழ்க்கை என்னவெல்லாம் ஆக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த மாற்றங்கள் எல்லாம் அவர்களிடமிருந்து உனக்கு கிடைக்க தொடங்கும். யாரிடத்திலிருந்து உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்று எண்ணினாயோ அவர்களின் மனதில் எல்லாம் ஒரு சில மாற்றங்கள் அரங்கேறிக் கொண்டே இருக்கும். நல்ல நேரம் வரும் பொழுது, நல்ல நம்பிக்கை கிடைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த பொருட்கள் இதில் தைப்பூசம் என்பதனால் நீ சேர்க்க வேண்டியது கொஞ்சம் வெற்றிலை. முழு வெற்றிலை இல்லாமல் கொஞ்சமாக பீத்தெடுத்த வெற்றிலையினுடைய இலையையும் இதனோடு சேர்த்து போட்டுவிட வேண்டும். அதாவது பச்சை கற்பூரம், அடுத்ததாக நல்ல மிளகு, அடுத்ததாக வெற்றிலை, அடுத்ததாக ஏலக்காய். இவையெல்லாம் செல்வ வளத்தை உன் பக்கம் ஈர்த்து வரக்கூடிய பொருட்கள். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கண் திருஷ்டிகள் எல்லாம் உன்னை நீங்கி விடுவதற்கான பொருட்கள். உன்னை ஆட்டி படைத்த அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு நீங்க வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள். இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கும்.
என் குழந்தையே, இந்த பொருட்கள் எல்லாமுமே சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல நம்பிக்கைகளை கொடுத்து விட்டு சரியான நேரத்தில் காலை வாரி விடுவது என்ன சாதாரணமான காரியமா? அவ்வளவு எளிதில் யாருக்கும் நடப்பதில்லை. அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையிலும் இதனால் நன்மைகள் கிடைப்பதும் இல்லை. அதனால் எப்பொழுதும் போல என் வாழ்க்கை மீண்டும் மீண்டும் மாறத் தொடங்கி இருக்கின்றது. இது நாள் வரையிலும் நீ பட்ட உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்து, நீ பட்ட உன்னுடைய சோதனைகளுக்கெல்லாம் உன்னை சேர்த்து வைத்து உனக்கான நிம்மதி நிச்சயமாக கிடைக்கும். உனக்கான நிம்மதியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு என்னுடையதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அதனை நான் கொடுக்காமல் போய்விடுவேனா என்ன? என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ நினைத்துவிட்ட அத்தனை விஷயங்களும் என்னவென்று நீ யோசித்து கொண்டே இருந்தாயானால் சர்வ நிச்சயமாக உனக்கான மிகப்பெரிய தேடல்கள் எல்லாம் இங்கே நிறைவேறி கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமுமே உனக்கு சாதகமாகத்தான் இருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த பொருட்களை எரித்து அதில் கிடைக்கின்ற மையை நீ வெளியில் செல்லும் பொழுதும் சரி, எங்கோ இருந்தாலும் சரி, கோபம் வருகின்ற பொழுதும் சரி, இதை மையாக எடுத்து உன் பூஜை அறையில் வைத்துக்கொண்டு உன்னுடைய நெற்றியிலும் நீ வைத்து கொண்டால் போதும். சர்வ நிச்சயமாக பல விஷயங்கள் இன்று உனக்கு மனதில் கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். ஆனால் நடக்கும் பொழுது இவை எல்லாமுமே நல்லபடியாகத்தான் நடக்கும். கிடைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை நன்மைகளையும் ஒட்டுமொத்தமாக கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமும் என்றோ ஒரு நாள் உன் வாழ்க்கையை பற்றிய கேள்விகளை கேட்கும் என்பது உண்மைதானே? அப்பேற்பட்ட நேரம் உனக்கு வர தொடங்கிவிட்டது என்று அர்த்தம். அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமும் உனக்கு நடக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு இரு. இந்த மை உன்னுடைய தலையெழுத்தை மாற்றும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.